தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, ஒரு நடிகனாக இருந்தாலும் சரி, இந்த இண்டஸ்ட்ரி சார்ந்த ஏதோ ஒரு டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, அது வந்து கேள்வி கேட்குறது தவறே இல்லை. அந்த கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லணுன்றது தான் எல்லா சங்கத்துலேயும் இருக்குது, இன்க்ளூடிங் நடிகர் சங்கம், இன்க்ளூடிங் எல்லா சங்கத்துலேயும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நான் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு நான் மறுபடியும் விளக்கம் கேட்டிருந்தேன். ஏன்னா நான் சொன்னது எந்த வகையிலையும் தவறு இல்லை. ஏன்னா கருணாஸ் நண்பர் பிரதர் கருணாஸ் வந்து Hindu, I not sure whether எந்த பத்திரிக்கைன்னு தெரியல, பட் ஒரு பத்திரிகையில் இதே மாதிரி அதே உணவு, அது ஒரு நல்ல உணவு தான். அஃப்கோர்ஸ் கொலஸ்ட்ரால் அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், அந்த ஹெல்த் இஷ்யூஸ் அப்புறம் வச்சுக்கலாம். போண்டா பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கருணாசும் வந்து ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு பேட்டியாக கொடுத்துருந்தாரு. ஒருவேளை அந்த போண்டா பஜ்ஜி தயாரிப்பாளர் சங்கத்தில் போண்டா பஜ்ஜி சாப்பிட்றாங்க, அது வந்து சொல்லியிருக்க கூடாது விஷால், அதனால தான் தற்காலிகமாக நீக்கிறாங்க அப்படின்னு எனக்கு அதிகாரப்பூர்வமாக வந்ததுன்னா then I will know the reason. So எனக்கு ரீசனே தெரியாமல் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா வெறும் அந்த அறிக்கையில் வந்து just explain saying that I have been temporarily suspended. So I will face this decision. நல்லது எனக்கு கூட நல்லது நடக்கணும். எனக்கு அதாவது நான் கேள்வி கேட்டது வந்து நிறைய தயாரிப்பாளர்களுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கணும். So I am not bothered about என்னோட சஸ்பென்ஷன் பற்றி நான் வந்து இப்போது நான் வந்து யோசிக்கிறது இல்லை. மேற்கொண்டு என்னென்ன நடக்கணுமோ நல்லபடியாக நடக்கணுன்ற அடிப்படையில் நான் மறுபடியும் கேள்வி கேட்பேன். But now I don't know legal procedure என்னன்றது நான் I have to ask my legal adviser. So இது வந்து அகெயின் ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம். ஸோ let's see இதுலேருந்து எப்படி முன்னுக்கு கொண்டு போகிறதுன்றது பார்ப்போம். ஏன்னா we have to, அது வந்து கோவப்பட்டோ இல்லை வந்து அவசரப்பட்டோ இதெல்லாம் முடிவு எடுக்க முடியாது. எனக்கே என்ன இதுக்கு முன்னாடி எப்போ வந்து தற்காலிகமாக ஒரு தயாரிப்பாளர் நீக்கப்பட்டிருக்காருன்றது எனக்கே தெரியாது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து எல்லாத்தையும் அலசி பார்த்து I want to give a proper reply. நான் உங்களெல்லாம் சந்திக்கிறது காரணம் வந்து because நான் வந்து இந்த பதில் சொல்லனா ஒவ்வொருத்தர் வெவ்வேறு காரணங்கள் சொல்லலாம். சில நேரத்தில் ட்விஸ்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் நேரடியாக உங்களை சந்தித்து இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் உங்கள் எல்லாரையும் நான் கூப்பிட்டது. So this is where I stand.